சனிக்கிழமை ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிருந்தோம். அதனால் நான் காலையில் வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே எடுத்த வீடியோ. காலையில் தோசையும் தக்காளி சட்னியும் தான் வந்து டிஃபன் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். தக்காளி, வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எண்ணெயே இல்லாமல் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுவும் கேரளா பிரியாணி. அரிசி வேக வைக்கிறதுக்காக அடுப்பில் வந்து தண்ணி போட்டுட்டு தான் வேகமாக குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். எனக்கு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் செய்கிற வேலைலாம் ஈஸியாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியும் போட்டு முடிச்சிட்டேன். சைட்லேயே சரி ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது இங்கே கேரளாவில், இப்போ நாங்கள் இருக்கிற ஏரியாவில். அப்படியே வேகமாக ஒரு ஜூஸும் போட்டு குடிச்சிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி சிக்கன் கழுவணும்னு நினச்சேன். ஆனால் மறந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து கழுவிட்டு இருந்தேன். சுத்தமாக ஒரு கொழுப்பு கூட இருக்கக்கூடாது எங்கள் வீட்டில், க்ளீனாக கழுவணும். இந்த பிரியாணியோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன், பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.